மராட்டிய பேரரசை நிறுவியவர் யார்? A. Bajirao, B. Sivaji, C. Sambhaji, D. Balaji Vishwanath. சரியான விடை பி. சிவாஜி. 2. சிவாஜி மகாராஜாவின் பட்டாபிஷேகம் நடைபெற்ற ஆண்டு? ஏ. 1650, பி. 1665, சி. 1674, டி. 1680. சரியான விடை சி. 1674. 3. மராட்டியர்களின் தலைநகரமாக இருந்த கோட்டை? A. Raigad, B. Chittorgarh, C. Golconda, D. Thanjavur. சரியான விடை ஏ. ராய்கட். 4. சிவாஜியின் தந்தை யார்? A. Sambhaji, B. Shaji Bhonsle, C. Bajirao, D. Balaji. சரியான விடை பி. ஷாஜி போன்ஸ்லே. 5. மராட்டியர்களின் முக்கிய நிர்வாக அமைப்பு? ஏ. சப்தாங்கம், பி. அஷ்டபிரதான், சி. நவரத்தினம், டி. பஞ்சாயத்து. சரியான விடை பி. அஷ்டபிரதான். 6. மராட்டிய பேரரசின் முதல் பேஷ்வா யார்? ஏ. பாஜிராவ் 1, B. Balaji Viswanath, C. Nana Saheb, D. Madhavrao. சரியான விடை பி. பாலாஜி விஸ்வநாத். 7. மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு? ஏ. 1757, பி. 1761, சி. 1775, டி. 1780. சரியான விடை பி. 1761. 8. மராட்டியர்களின் முக்கிய வரிமுறை? ஏ. ஜகீர், பி. மானியம், சி. சவுத், டி. இக்தா. சரியான விடை சி. சவுத். 9. சிவாஜியின் மகன் யார்? A. Rajaram, B. Bajirao, C. Sambhaji, D. Madhavrao. சரியான விடை சி. சாம்பாஜி. 10. மராட்டிய பேரரசின் அதிகாரப்பூர்வ மொழி? ஏ. ஹிந்தி, பி. சமஸ்கிருதம், சி. மராத்தி, டி. உருது. சரியான விடை சி. மராத்தி.